அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, முருகனுடைய அவதரித்த நாளாக சொல்லக்கூடிய தைப்பூசம் பார்த்தீங்கன்னா வருகின்ற ஒன்றாம் தேதி அமைந்திருக்கு. இந்த முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் ரொம்பவே பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்த ஒரு கோவில்னா அது திருச்செந்தூருங்க. இந்த திருச்செந்தூர் தலத்திற்கு இந்த நாளில் எப்படி சென்று வழிபட்டா நம்மளுடைய தலையெழுத்து மாறும் என்பதை இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். திருச்செந்தூர் சென்று வந்து ஒன்றும் ஆகலை புலம்பக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த முறையில் சென்று வழிபட்டாலே நிச்சயம் முருகனின் அருளால் நல்ல மாற்றங்களும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய படிப்படியாக பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் சரியாகிடுங்க. இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள நினைத்தா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்குடைய அறுபடை வீடுகளில் பார்த்தீங்கன்னா இரண்டாவது படை வீடுன்னு சொல்லக்கூடிய திருச்செந்தூர் திருத்தலம் தாங்க. கடற்கரையில் அமைந்த ஒரே முருகன் கோவிலுங்க. மற்ற ஊர்கள் அமைந்துள்ள கடலை இருந்து இந்த திருச்செந்தூர் கடல் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடல் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்காக சிவபெருமானை உருவாக்கியதுன்னு திருப்புகழில் பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதரும் குறிப்பிட்டிருக்காரு. மேலும் பாலன் தேவராய சுவாமிகள் திருச்செந்தூர் தல புராணத்தில் பார்த்தீங்கன்னா தமிழில் எழுதிய வெற்றிமலை கவிராயர்னு இவங்களுக்கு முருகப்பெருமானே நேரில் வந்து அருள் புரிந்த தலன்னு கூட சொல்லலாம். இங்கு பார்த்தீங்கன்னா பலரது பிரச்சனைக்கு பரிகாரமாக ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஆலயமாக திருச்செந்தூர் இருக்குதுங்க. ஆனால் திருச்செந்தூரில் தலத்திற்கு எப்படி சென்று வழிபட வேண்டும், இந்த திருச்செந்தூர் செல்வதற்கு முன்னாடி என்ன நாம் செய்யணும், எப்படி நமக்கு வழிபட்டால் முருகனுடைய முழு அருளும் கிடைத்து தலையெழுத்து மாறி வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைய என்பதை தான் இந்த பதிவில் நம்ம பார்த்துட்ருக்கோம். பொதுவாக திருச்செந்தூர் தலத்திற்கு எப்படி வழிபட்டால் அளவில்லாத நன்மைகள் உண்டு, அதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை நீங்க வேண்டும், மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும்னு நாம் வணங்கக்கூடிய ஒரே தெய்வம் தான் அந்த முருகப்பெருமான் இல்லை. அந்த முருகனை வழிபடுவவங்க உலகம் முழுவதும் இப்போது கோடி கணக்கில் இருக்காங்க. குறிப்பாக சஷ்டி விரத நாட்களை பார்த்திங்கன்னா முருகனாக நினைத்து மனமுருகி நாள் முழுவதும் உபவாசம் இருந்து முருகன் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபட்ட பிறகு விரதத்தை நிறைவு செய்யக்கூடிய பக்தர்கள் பலருமே இருக்காங்க. அப்படிப்பட்ட முருக பக்தர்களுக்கு ஒரு சிறப்பான நாள்னா தைப்பூசங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோவிலுக்கு எந்த முறையில் செல்லலான்னு தொடர்ந்து பார்க்கலாங்க. முருகனை வழிபட்டாலே குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க, குருவருள் கிடைக்கும், வேலை நல்ல வேலையாக அமையும், கஷ்டங்கள் அனைத்தும் தீருங்க, தோஷங்களிலிருந்து நீங்கள் விடுபடலாம். இப்படிப்பட்ட சிறப்பான முருகனுடைய ஆலயம்னா திருச்செந்தூர் தாங்க. இந்த ஆலயத்துக்கு சென்று வந்தாலே ஒரு சரியான பரிகாரம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட திருச்செந்தூர் சென்று வரக்கூடிய அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை மாறிவிடுது, தலையெழுத்து மாறிவிடுதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா திருச்செந்தூர் சென்று வந்தும் ஒன்றுமே நடக்கவில்லைன்னு புலம்பக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கீங்க. எப்படி நீங்கள் திருச்செந்தூர் சென்று வழிபட்டா உங்களுடைய தலையெழுத்து மாறு என்பதை இந்த பதிவில் பார்க்கலாங்க. நாம் திருச்செந்தூர் சென்று நாம் முருகனை தரிசனம் செய்வது முக்கியம் இல்லைங்க. முருகன் நம்மை காண வேண்டும் என்பது தான் ஒரு முக்கியமான இந்த ஒரு விஷயமாக இருக்குது. திருச்செந்தூர் செல்வதற்கு முன்னாடி நீங்கள் முதல்ல உங்களுடைய உடலையும் மனதையும் நீங்கள் தயார்படுத்தி வச்சுக்கணும். பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து முருகனிடம் மனம் விட்டு பேசுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ, எத்தனை மனக்குறையோ, என்ன கவலைகள் இருக்குதோ அதையெல்லாம் முருகனிடம் சொல்லி புலம்பாத முருகனிடம் மனம் ஒன்றி நீங்கள் மனம் விட்டு பேச வேண்டுங்க. மனதார முருகான்னு அழைத்து நீயே துணை எனக்கு, உன்னை தவிர வேற யாரும் எனக்கு பார்த்தீங்கன்னா இல்லை, நீயே என்னை காக்க வேண்டும்னு வேண்டிட்டு நீயே கதின்னு இருக்கேன், நீ அழைத்தால் மட்டுமே திருச்செந்தூர் வருவேன்னு மனம் உறுதியோடு சொல்லி தினமும் திருப்புகழ் வந்து வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வைத்து படித்துட்டு வாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி தினமும் திருப்புகழ் படிக்க படிக்க உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து விலகி முருகனுடைய அருளால் வீட்டில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி நிறைவதை நீங்கள் உணரலாங்க. கனவிலோ இல்லைன்னா ஏதாவது ஒரு வழியிலேயே முருகனை சந்து சில அறிகுறிகளை நிச்சயம் உங்களுக்கு காட்டுவார். அவர் சொல்லக்கூடிய கோவிலுக்கு போய் வழிபட்டா நிச்சயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கிடுங்க. அதே போல் முருகனை நீங்கள் திருச்செந்தூர் செல்வதற்கான வாய்ப்பையும் நிச்சயம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. நீங்கள் திருச்செந்தூர் சென்றதுமே முதல்ல பார்த்தீங்கன்னா நாளை கிணற்றுல தான் குளிக்கணும். பிறகு தான் கடலில் நீராட வேண்டும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா கடை வீதியில் அமைந்திருக்கக்கூடிய துண்டுகை விநாயகர் கோவிலுக்கு சென்று சிதறகாய் விட்டு வழிபட வேண்டுங்க. பிறகு திருச்செந்தூருக்குள்ள பார்த்தீங்கன்னா இருபதுக்கும் மேற்பட்ட சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்கு. அங்கு நீங்க சென்று வழிபட்டு பாருங்க. பிறகுதாங்க முருகனுடைய கோவிலுக்கு வந்து மூலவராக இருக்கக்கூடிய சுப்பிரமணியரையும் சண்முகரையும் நீங்க வழிபடணும். அதன் பின்னாடி தான் முருகனின் சன்னதிக்கு சென்று பின்புறம் அமைந்திருக்கக்கூடிய பஞ்ச லிங்கங்களையும் வழிபடுங்க. அங்கு வழிபட்ட பிறகு வெளி பிரகாரத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான், பைரவர், பெருமாள்னு இருப்பார். அவர்களையும் நீங்க வழிபட்டு வாங்க. கோவிலை நீங்க வலம் வந்து வணங்கிய பிறகு அங்கு அர்ச்சகரிடம் பன்னீர் இலையில கொடுக்கக்கூடிய விபூதியை கேட்டு பெற்றுக்கோங்க. பிறகு பன்னீர் இலையில மட்டும் பார்த்தீங்கன்னா மொத்தம் பன்னிரெண்டு நரம்புகள் இருக்குங்க. இந்த இலையை வைத்து கொடுக்கக்கூடிய விபூதி பார்த்தீங்கன்னா அந்த முருகப்பெருமானே தன்னுடைய பன்னீர் கைகளால் பக்தர்களுக்கு பிரசாதத்தையும் அருளையும் தழங்கக்கூடியதாக சொல்லுவாங்க. இதே போல இந்த கோவில்ல பிரகாரத்துல முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா சூரசம்ஹார மூர்த்தி கோலத்துல காட்சியளிப்பாரு. இவரை நீங்க வழிபடுவதால எதிரிகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தொல்லை நீங்கிடுங்க.
அதே போல மூலவர் சுப்பிரமணியருக்கும் சண்முக அர்ச்சனை செய்து வழிபட்டா இன்னும் சிறப்பான பலன் உண்டுங்க. நீங்க திருச்செந்தூர் செல்வதாக இருந்தீங்கன்னா புதன்கிழமையில புறப்பட்டு சென்று அங்கு இரவு அங்கேயே தங்கிட்டு வியாழக்கிழமையில பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வழிபடுவது ஒரு சரியான நேரமாக அமையும். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா தைப்பூச பௌர்ணமி என்று நீங்க திருச்செந்தூர் தலத்திற்கு சென்று வழிபடுவதோ இன்னும் சிறப்பான பலனாக அமையும். குரு பகவானுக்கு இந்த ஆலயத்துல தாங்க முருகப்பெருமான் அருள் செய்த தலம் என்பதால முருக திருத்தலங்களை திருச்செந்தூர் மட்டும்தாங்க. முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா இங்கு காத்தல், படைத்தல், அழித்தல்னு மூன்று தொழில்களையும் செய்யக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவன் கோலத்துல பார்த்தீங்கன்னா மும்மூர்த்தியாக அருள்பாலிக்கிறாரு. இங்கு தலத்துல சென்று வந்தாலே குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா எட்டு முதல் பன்னிரெண்டு மணி நேரம் அங்கேயே இருக்குமாறு பார்த்துக்கோங்க. அப்போதுதான் அந்த தெய்வத்தினுடைய முழு அருளும் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த முறையில இந்த தைப்பூச தினத்தன்று பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் ஆலயத்துக்கு சென்று மனதார முருகனுடைய பார்த்தீங்கன்னா வேண்டி வந்தா நிச்சயம் உங்களுடைய தலையெழுத்து மாறும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆலயத்திற்கு செல்வதாக இருந்தாலும் அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தின் அருள் இருந்தாதாங்க நம்ம அந்த ஆலயத்துக்கே போக முடியும். பலருக்கு பல பிரபலமான ஆலயங்களுக்கு சென்று வழிபட வேண்டும்னு ஆசை இருந்தாலும் ஒரு முறையாவது திருச்செந்தூர் செல்ல வேண்டும்னு நினைச்சா பல வழிகளில் தடைகள் வந்துக்கிட்டே இருக்கா. அந்த வகையில் பலரும் ஆசைப்படக்கூடிய ஒரு கோவில் தாங்க இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான். இந்த திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்தால் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் நிச்சயம் உண்டுங்க. இந்த திருச்செந்தூர் சென்று தரிசிக்க வேண்டும்னு ஆசைப்படுவாங்க. முருகனுடைய அறுபடை வீடுகளை இரண்டாவது படை வீடாக திருச்செந்தூர் கோவில் அமைந்திருக்குங்க. அசுரனை வதம் செய்த இடமும் தான் இந்த திருச்செந்தூர் தலங்க. மேலும் குருஸ்தலமாகவும் இருக்கு. முருகப்பெருமான் சிவபெருமானை வழிபட்ட தலமாக இந்த தலம் அமைந்திருக்கு. இதனால தான் வேறு எந்த முருகனிடமும் இல்லாத ஒரு சிறப்பாக இந்த முருகனின் கையில மலர்களை நீங்க பார்க்கலாம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கு செல்லும் போது எந்த வழிமுறைகளை பின்பற்றணும்னா, பொதுவாக முருகப்பெருமானா செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லுவான். ஆனால் பலரும் செவ்வாய்க்கிழமையில தான் சென்று வழிபடுவீங்க. அதில் எந்த தப்பும் கிடையாது. அதோடு மட்டும் இல்லைங்க, குருத்தலன்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமையில முருகப்பெருமானை தரிசிப்பது இன்னும் சிறப்பான பலனை ஏற்படுத்தி தருங்க. புதன்கிழமை அன்று ஆலயத்தில் சென்று அங்கு இரவு தங்கிட்டு பார்த்தீங்கன்னா மனதார நீங்கள் வேண்டிக் கொண்ட பிறகு முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் நீங்கள் வந்து தரிசிக்கலாம். விசேஷ நாட்களில் சொல்லக்கூடிய சஷ்டி, கிருத்திகை நாட்களில் இங்கு கூட்டம் சற்று அதிகமாக தான் இருக்கும். அதே போல் விடியற்காலையில் எழுந்து அங்கே இருக்கக்கூடிய நாளை கிணற்றுல நீராடிட்டு கடலில் மூழ்கி எழுந்திருக்க பிறகு முருகப்பெருமானை தரிசிப்பதற்கு முன்பாக கடை வீதியிலே அமைந்திருக்கக்கூடிய விநாயகருக்கு சிதறு தேங்காய் உடைத்திட்டு அவரிடம் மனதார வேண்டிக்கணும். முருகனை தரிசிக்க நீங்க செல்லலாம். அப்படி நீங்க முருகனை தரிசிக்க செல்லும் போது வெறும் கையை வீசிட்டு போகாம இயன்ற அளவு மலர்களை வாங்கி கொண்டு போய் முருகப்பெருமானுக்காக கொடுங்க. உங்களுடைய வேண்டுதலை கூறும்போது கண்களை திறந்து தான் முருகப்பெருமானை பார்த்தவாறே நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை தவிர்த்து கண்களை மூடி சொல்லக்கூடாது. அப்படி அந்த நேரத்தில் முருகப்பெருமானை வேண்ட முடியவில்லைன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை தரிசனம் செய்துட்டு வெளியே வந்து கோவிலுக்குள்ள ஏதாவது ஒரு இடத்துல அமர்ந்து வேண்டுதலை நீங்கள் வைக்கலாம். கோவிலில் முருகப்பெருமானை தரிசனம் செய்த பிறகு எந்த தெய்வத்தையும் நீங்கள் வழிபடுறீங்களோ இல்லையோ, கண்டிப்பான முறையில் நீங்கள் இங்கு குரு பகவானை சென்று வழிபடுங்க. முடிந்தால் அவருக்கு இரண்டு தீபங்களை ஏற்றி வைத்து வழிபட்டால் இன்னும் சிறப்பான பலன் உண்டு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓ முருகா போற்றி எனும் பதிவை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. புதியவராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.